Hi friends, welcome to S A V S Family. இன்றைக்கி நம்ம எஸ்ஏவிஎஸ் ஃபேமிலி சேனலில் ஒரு கப் கேழ்வரகு மாவு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். திடீர் விருந்தாளிக்கு டீ போடுற டைமில் இந்த மாதிரி ஒரு sweet ரெசிபி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இந்த ரெசிபி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நிறைய நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. வாங்க, இவ்வளோ சத்தான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து அரை கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பை நம்ம கடைசி வரைக்கும் அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பு ஆனில் வச்சுக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து பாகுபதம் வர தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ இது நல்லா கரையட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, வறுத்த நிலக்கடலைன்னு நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்தாச்சு. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. ரவை சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நெய்யில் ரவையும் முந்திரி பருப்பும் நல்லா ஒரு முறை வறுபடுற அளவுக்கு கல நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து பொன்னிறமாக வர தேவையில்ல, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டால் போதும். இந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக போட்டு வறுத்தாதாங்க இது நல்லாயிருக்கும். ஆரம்பத்துலேயே நம்ம வந்து தேங்காய் போட்டு வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப கருத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு ரவையும் முந்திரி பருப்பையும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கேழ்வரகு மாவு ஏற்கனவே போட்ட ரவையில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. இது இப்போ வந்து மாவு மாதிரி இருக்கும். நல்லா சூடு ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு மாவு மாதிரி உதிரி உதிரி ஆகிடும். மாவை கிளறி விட விட இதுலேருந்து இருக்க பச்சை வாசனை போயிட்டு இந்த கேழ்வரகு மாவுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டாலே போதுங்க, மாவு நல்லா வறுபட்டுரும். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேருந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்ணி வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியில் இந்த கேழ்வரகு மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இதுவே இதுக்கு சரியாக இருக்குங்க.
பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலே இந்த மாதிரி உருண்டு வந்துடும். கொஞ்சம் நேரம் தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. சட்டுன்னு வந்து மாவெல்லாம் இது கூட மிக்சிங் ஆகிடுங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டாலே போதும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வருங்க. இதுதான் கரெக்டான பதங்க. கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டாலே போதுங்க. சட்னி ஈஸியாக ரெடி ஆகிடும். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, வீட்டில் ஒன்றும் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்ட்டு நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஒரு அடுப்பில் டீ போட்டுட்டு டக்குன்னு அடுத்த அடுப்பில் இதை செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஒரு ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதில் நிறைய அயன் சத்து இருக்குங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இந்த மாதிரி ரெசிபியை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் விட்டு பிளேட்டில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை தடவி கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தடவியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்வீட்டை இதில் கொட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சரிசமமாக எந்த அளவுக்கு கொஞ்சம் மெலிசாக தட்ட முடியுமோ அந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு பரப்பி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு மேலே இந்த மாதிரி தடவி கொடுத்தோம் அப்படின்னா ஒரே லெவலாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓரளவுக்கு சூடு ஆறுனா போதும். நம்ம வந்து பர்ஃபி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு ஆறி இருக்குது, கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்குங்க. இந்த டைமில் நம்ம கத்தி வச்சு கட்டங்கட்டமாகவோ அப்படி இல்லைன்னா டைமண்ட் டைமண்டாகவோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இது மேலே டெக்கரேஷனுக்காக பாதாம் அப்படி இல்லைன்னா பிஸ்தா கொஞ்சம் துருவி இது கூட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான கேழ்வரகு பர்ஃபி ரெடியாக இருக்குது. டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யக்கூடிய இந்த sweet ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SAVS Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.